வரம்பில்லாத தாக்குதல், முடிவில்லாத அப்பாவிகளின் உயிரிழப்புகள். காசாவில் தோல்வியடைந்த உலகம். காசாவில் பிஞ்சு குழந்தைகள், அப்பாவிகளின் உயிர்கள் தொடர்ந்து 85வது நாளாக எந்த கேள்வி கணக்குமின்றி பறிக்கப்பட்டு வருகிறது. ராட்சத ஆயுதங்கள், இராணுவ பலத்தின் மூலம் தொடர்ந்து பயங்கரவாத தாக்குதலை நடத்தி வருகிறது இஸ்ரேல். மத்திய காசாவில் உள்ள புரேஜ் அகதிகள் முகாமை 3 திசைகளில் முற்றுகையிட்டு இஸ்ரேல் கொடூர தாக்குதல் நடத்தி வருகிறது. நான்காவது மேற்கு திசையில் ஹமாஸ் கடும் பதிலடி கொடுத்து வருகிறது. கான் யூனிஸ், ரஃபா நகரங்களை வான், கடல், நிலம் என 3 வழிகளில் இஸ்ரேல் கடும் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதனால் கடும் உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகிறது. வியாழன் மற்றும் வெள்ளி பிற்பகல் வரை 187 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். 312 பேர் படுகாயமடைந்துள்ளனர். யஹ்யா சின்வர் தங்கியிருந்த சுரங்கத்தை அழித்துள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. ஹிஸ்புல்லாவின் 2 நிலைகளை அழித்துள்ளதாக தெரிவித்துள்ள இஸ்ரேல், அந்த அமைப்பு தாக்குதலை நிறுத்தாவிட்டால் முழு அளவிலான போர் வெடிக்கும் என இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. நிவாரண உதவிகள் மோசமாக உள்ளதாகவும் இது குறித்து இஸ்ரேல் தவறான தகவல்களை ஊடகங்கள் மூலம் பரப்பி வருவதாக ஐநா நிவாரண அமைப்பின் தலைவர் பிலிப் லசாரினி தெரிவித்துள்ளார். இதுவரை மொத்தம் 21,507 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். 55,243 பேர் காயமடைந்துள்ளனர்.